விசேஷ நாட்களில் நம்ம ஆலயத்தில் நீங்கள் இலவசமாக சங்கல்பம் பண்ணுறீங்க இல்லையா, அதை பற்றி நேயர்களுக்கு.
அதாவது என்ன அப்படின்னா, எல்லா இடமும் மக்கள் நலம் வேண்டி தான் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த இடம் தாய் வீடு, இது ஸ்பெஷல். காரணம் எதனாலன்னா, நான் ஒரு வசதியான குடும்பத்தில் பிறந்திருந்து வசதியான குடும்பத்தில் வாழ்க்கப்பட்டிருந்தாலும் நானும் ஒரு காலகட்டத்தில் கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கேன். அந்த கஷ்டங்களினுடைய தன்மையில் நான் செய்த பூஜை புனஸ்காரங்கள், நான் செய்த பரிகார முறைகள், அதோடு அம்பாள் காளி தேவியினுடைய அரவணைப்புனால தான் நான் மீண்டு வந்து இன்னைக்கு இந்த நிலையில் அமர்ந்திருக்கிறேன். அதே நிலைமை யாருக்குமே வரக்கூடாதுன்ற எண்ணம் எனக்கு உண்டு. காரணம் எதனால்னா, ஒரு தாயா மூன்று குழந்தைகளை வச்சுட்டு நான் பட்ட கஷ்டங்கள், அடுத்தவங்களை பார்க்கும்போது அந்த இடத்துல நானே அந்த இடத்துல நிற்கிறதா உணர்றேன். அதனால தான் இந்த இடத்துல சங்கல்பங்கள் இலவசம், யாகங்கள் இலவசம். மாசத்துக்கு ஒரு யாகம் பண்ணுறோம். ஒவ்வொரு பிரச்சனைக்கேற்ற யாகத்தை தான் பண்ணி கொடுக்குறோம். அதுக்கு எதற்காக அந்த யாகத்துலேயும் எல்லாருக்கும் இலவச சங்கல்பம் பண்ணுறோன்னா, இந்த தாய் வீடு அரவணைக்க இருக்குது, ஆசீர்வாதத்திற்கு இருக்குது, அனுகூலத்துக்கு இருக்குது, அனுகிரகத்துக்கு இருக்குது. கவலைப்படாதீங்க, நாங்கள் இருக்கிறோம், அம்பாள் இருக்கிறா, குரு இருக்காரு, குரு வருளும் உண்டு திருவருளும் உண்டு, வாங்க உங்கள் பிரச்சனையை தீர்த்துக்கங்க அப்படின்னு. காரணம் எதனாலன்னா, ஜனங்க இன்னைக்கு நிறைய விஷயங்களுக்கு பயப்படுறாங்க. எதனாலன்னா, ஏதோ ஒரு இடத்துல நம்பி போனால் நம்ம கிட்ட காசு பிடுங்கிடுவாங்களோ, ஏற்கனவே கஷ்டத்தில் இருக்கிறோம், கடன் வாங்கி எங்கேயாவது போய் ஏமாந்துருவோமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இந்த இடத்துல நம்பி வந்து நிற்கிறாங்க. காரணம் எதனாலன்னா, நம்ம அம்மா பார்த்துப்பாங்க. காளி மாதாஜியை பொறுத்த வரைக்கும் ஒரு பழத்தை கையில் கொடுத்தா கூட நம்ம குடும்பம் நல்லா இருக்கும்ன்ற அந்த ஒரு நம்பிக்கையை நான் கொடுத்துருக்குறேன் அவங்களுக்கு. அதனால நம்பி வராங்க.
இப்போ சமீபமாக நம்ம கல்விக்காக இலவசமாக யாகம்லாம் பண்ணோம். அதனால நான் இந்த கேள்வி கேட்குறேன். கணவன் மனைவிக்குள்ளே அடிக்கடி பிரச்சனைகள் வருது, ஒற்றுமையே இல்லாமல் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எந்த மாதிரி யாகங்கள்லாம் பண்ணி தீர்த்து வைக்க முடியுமா அவங்க பிரச்சனைகளை?
கண்டிப்பாக. ஏன்னா நம்ம ஆலயத்தில் கணவன் மனைவி ஒற்றுமைக்காக சமீபத்தில் ஒரு யாகம் பண்ணணும்னு முடிவு பண்ணியிருந்தோம். இதில் வேற விசேஷமான பூஜைகள்லாம் இருந்ததுனால பண்ண முடியாமல் போயிடுச்சு. அடுத்து வரக்கூடிய யாகம் கணவன் மனைவி ஒற்றுமைக்காக. காரணம் எதனாலன்னா, இன்னைக்கு எடுத்ததுக்கெல்லாம் பிரிவு, எடுத்ததுக்கெல்லாம் வந்து டைவர்ஸ், கோர்ட்டு வாசலில் போய் நிற்கிறாங்க. புரிதல் இல்லாமல் தான் கணவன் மனைவி பிரியிறாங்க. அதே நேரம் வறுமையும் சில குடும்பத்தை பிரிச்சிடுது. அதாவது ஒரு கீழ் மட்டத்தில் இருந்து மனைவி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே வருவா. மேல் மட்டம் வரும்போது அந்த கணவனுக்கு இந்த மனைவி பிடிக்காம போயிடும், அடுத்து ஒரு பெண்ணோட தொடர்பு ஏற்படுது, அதனால குடும்பம் பிரியுது. அதே மாதிரி தான் ஒரு பெண்ணும் சரி, முதல் புரிதல் முக்கியம். ஒரு கட்டத்தில் நம்மளுக்காக வாழ்கிறோம், மறு கட்டத்தில் குழந்தைக்காக வாழ்கிறோம். அப்போ குழந்தைய எந்த தாய் தகப்பன் நேசிக்கிறாங்களோ கண்டிப்பாக அவங்களுக்குள்ள பிரிய மாட்டாங்க. ஏன்னா ரெண்டு பேர் சேர்ந்தது தான் குடும்பம். அப்படிப்பட்ட எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் கணவன் மனைவி பிரச்சனை அதை தீர்க்கக்கூடிய காமேஸ்வரன் காமேஸ்வரி யாகம் நம்ம ஆலயத்தில் பண்ணுறதுக்கு இருக்கிறோம். இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்கெல்லாம் அழைச்சி அவங்களுக்கெல்லாம் சங்கல்பம் பண்ணி டைவர்ஸ் வேணான்னு நினைக்கிறவங்களுக்கு அது இல்லாமல் பண்ணுறதுக்கும், டைவர்ஸ் ஆகியிருந்தா கூட அவங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையறதுக்கும், இல்லை பிரச்சனையில் இருக்கிறோன்றவங்களுக்கு தீர்வு கொடுக்கறதுக்காகவும் அவங்களுக்கு இலவசமாக சங்கல்பம் பண்ணி அந்த குடும்பத்தில் வந்து சந்தோஷம் நிலச்சிருக்க, அவங்களும் குழந்தை குட்டிகளோட சந்தோஷமாக இருக்க இந்த யாகத்தை இப்போ பண்ண போகிறோம் நம்ம.
ரொம்ப சந்தோஷமா. இந்த மாதிரி குழந்தை பாக்கியத்துக்காக க ஏங்கிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன யாகம் பண்ற மாதிரி உங்களுக்கு யோசனைகள் இருக்குங்களா?
அதாவது வந்து சந்தான பாக்கியத்துக்கு பார்த்தீங்கன்னா பா அதாவது வந்து ஒரு ஒன்பது விதமான தேவதை இருக்குது இந்த சந்தான பாக்கியத்துக்கு மட்டுமே. இந்த ஒன்பது விதமான தேவதையை ஆவகானம் செய்து பால் பாயாசம், அந்த பால் பாயாசத்தை ஆகுதியாக கொடுத்து அது அந்த இதுவில் நெய்வேத்தியம் பண்ண அந்த பால் பாயாசத்தை கணவன் மனைவி அருந்துறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கே சந்தான பாக்கியத்துக்கு குறை இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆலயத்தில் அதாவது வரத்தை வாரி கொடுத்து ததாஸ்துன்னு சொல்லக்கூடிய ஜேஷ்டாதேவி இருக்கிறார். அந்த அம்பாள் கூக்கட ஆசனத்தில் நித்திய கர்ப்பஸ்திரியா இருக்கிறார். அந்த அம்பாளுக்கு யார் ஒருவர் அபிஷேகம் செய்து அந்த தைலத்தை உச்சிலையும் நாபி கமலத்திலையும் அதாவது தொப்புள்ளையும் வைக்கிறாங்களோ அந்த இடத்துல சந்தான பாக்கியத்திற்கு குறை இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இந்த யாகமும் கூடிய விரைவில் செய்ய போகிறோம். எப்படிப்பட்ட ஒரு நிலையில் மருத்துவராய் கைவிடப்பட்டிருந்தா கூட இந்த இடத்துல கண்டிப்பாக அவங்களுக்கு நிச்சயமாக சந்தான பாக்கியத்துக்கு குறை இருக்காது. காரணம் எதனாலன்னா வரத்தை வாரி வழங்கக்கூடிய அற்புதமான தெய்வங்கள் இருக்கக்கூடிய இடம், வேதத்தின் நாயகன் சொல்லக்கூடிய பிரணவானந்தர் அது அவருடைய அருளாசை பெற்ற இடம். அப்படிப்பட்ட இடத்துல இந்த யாகத்தை நடத்தி அவங்களுக்கு அந்த பிரசாதத்தை கொடுக்குறோன்னா கண்டிப்பாக சந்தான பாக்கியம் கிட்டும்.
ரொம்ப சந்தோஷமா.
ரொம்ப சந்தோஷம்.
நன்றி.